வணக்கம், நான் சித்த மருத்துவர் ரேணுகா தேவி. சித்த மருத்துவத்தில் சுவாச சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு திரிகடுகத்தை சிறப்பாக சொல்லுவாங்க. அந்த திரிகடுகத்தில் சேர்ற முக்கியமான ஒரு பொருள் தான் திப்பிலி. அந்த திப்பிலியோட மருத்துவ பயன்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். திப்பிலி இதனோட தாவரவியல் பெயர் பைப்பர் லாங்கம். இதை லாங் பெப்பர்னு சொல்லுவாங்க. இதனோட இலைகள் வந்து வெற்றிலை போலவே இருக்கும். இது வந்து ஒரு கொடி வகையை சார்ந்தது. இதில் யானை திப்பிலி, கண்டன் திப்பிலி, நீர் திப்பிலி, அரிசி திப்பிலின்னு சொல்லி 4 வகைகள் இருக்குது. நெஞ்சு சளியை போக்குறதுக்கு இது ஒரு அருமருந்தாக இருக்கிறதுனால இதுக்கு கோழை அறுக்கின்னு ஒரு பெயரும் இருக்குது. திப்பிலிக்கு கபத்தை வேரோட அறுக்கிற ஒரு ஆற்றல் இருக்கிறதுனால கபம் மற்றும் கபம் சார்ந்த நோய்களை வந்து போக்குறதுக்கு இது வந்து ஒரு அருமருந்தாக பயன்படுது. இருமல் இளைப்பு நோய் இருக்கிறவங்க திப்பிலியை வந்து வெற்றிலை சாறு ப்ளஸ் தேனோட சேர்த்து சாப்பிட்டு வரும்போது அந்த இருமல் இளைப்பெல்லாம் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். சித்த மருத்துவத்தில் திப்பிலியை வந்து 48 நாள் கற்பமாக தேனோட சாப்பிட்டு வரும்போது தோலில் வர வெண்ணிற படையான தேமல் சரியாகும்னு சொல்கிறாங்க. இளைப்பு நோய்னு சொல்ல வர ஆஸ்துமா இருக்கிறவங்க திப்பிலி பொடியோட கடுக்காய் பொடியும் தேனும் சேர்த்து குழைச்சி சாப்பிட்டு வரும்போது இளைப்பு நோய் வந்து படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். வறட்டிருமல் இருக்கிறவங்க 10 கிராம் திப்பிலியை விழுது போல் அரைச்சிட்டு அதில் ஒரு சிட்டிகை இந்துப்பு சேர்த்து நெய்யில் நல்லா வதக்கிட்டு தயிரை தெளிய வச்சுட்டு அந்த நீரில் கலக்கி சாப்பிடும்போது வறட்டிருமல் தீரும். குளிர்காலத்தில் உண்டாகிற தொண்டைக்கட்டு, இருமல் போன்ற தொந்தரவுகளுக்கு திப்பிலியை ரசமாக வச்சு சாப்பிடும்போது அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு வந்து தீருது. அது மட்டும் இல்லாமல் செரிமான கோளாறு, மந்தம் போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்க சுக்கு, மிளகு, திப்பிலிலாம் சேர்த்து செய்கிற மருந்து குழம்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செரிமான கோளாறுகள்லாம் நம்மளுக்கு வந்து சரியாகும். திப்பிலியில் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி மற்றும் ஆன்டி பாக்டீரியல் போன்ற செய்கைகள்லாம் இருக்கிறதுனால பல்வலி இருக்கிறவங்க இந்த திப்பிலி பொடியோட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து பல்வலி இருக்கிற இடத்துல வச்சு வந்தோம் அப்படின்னா பல்வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். திப்பிலிக்கு உஷ்ணவீரியம் இருக்கிறதுனால அதிக உடல் சூடு இருக்கிறவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க இதை சாப்பிட்றத தவிர்த்துக்கணும். மேலும் வெயில் காலங்களில் இதனோட அளவை நம்ம வந்து குறைச்சி எடுத்துக்கணும். திப்பிலியை பச்சையாக சாப்பிட்றத நம்ம தவிர்த்துக்கணும். ஏன்னா பச்சை திப்பிலிக்கு வந்து கபத்தை அதிகப்படுத்துகிற தன்மை இருக்குது. காய்ந்த திப்பிலி மட்டும்தான் வந்து கபத்தை குறைக்கும். அதனால காய்ந்த திப்பிலியை மட்டும் நம்ம பயன்படுத்தணும். மேலும் சித்த மருத்துவத்தில் ஆஸ்துமா, காசநோய், பிராங்கியல் டிசீஸ் போன்ற நோய்களுக்கு திப்பிலி சேர்ந்த மருந்துகளை முதன்மையாக வந்து பயன்படுத்திட்டு வர்றோம். சித்த மருத்துவத்தில் திப்பிலி திப்பிலி சூரணமாகவும் திப்பிலி ரசாயனமாகவும் வந்து கிடைக்குது. இதை தகுந்த சித்த மருத்துவரோட அறிவுரைப்படி வாங்கி பயன்படுத்துங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.